ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் welcome back to my channel. Together போட்டாச்சு. வாங்க வாங்க, இன்வைட் பண்றேன்.
யாரையுமே காணோம்.
வருவாங்க வருவாங்க.
வந்துட்டாரா?
வந்தா வராண்டா ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க.
எங்க அவனை கட் பண்ணி விட்டியா?
இல்ல வருவாங்க.
வாடா சார் வா. எங்க
நீயா அலாவுதீன் பூதத்துல வெளியே வந்தா விளக்கு மாதிரி உக்காந்துக்கிறியா தெய்வமே. பக்கத்துல யாரு அந்த அலாவுதீன் விளக்கா? நான் மாமா
எங்கப்பா காணோம்?
என்னது? சரி, பார்க்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். அப்புறம் பயப்படாத, பாத்துக்க.
அப்பா.
ஏமா உன்ன மாதிரி பெயிண்ட் எல்லாம் அடிக்கல, உன்ன மாதிரி பெயிண்ட் எல்லாம் அடிக்கல.
வெளிச்சத்துக்கு
நானும் மாமா கருப்பு தான். உன்ன மாதிரி பெயிண்ட் எல்லாம் அடிக்கல.
ஆமா கலர்.
நான் கலரு
வேற ஏன்னா எங்க மாமா பில்டர் போட்டா.
வெளிச்சத்துக்கு
சரி, ஒரு போஸ்ட் ஒண்ணு பார்த்தேன் கேரளா சைடுல. அந்த கேரளாக்கார அம்மா யாரு? நீ ஏமா அது? அதுக்கு ஏமா கரும்பு தோட்டத்துல போய் கரும்பு புடுங்குற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்தா? ஐயோ சாமி, உண்மையில மாமா அந்த போஸ்ட நீ கொஞ்சம் நல்லா உத்து பாரு. ஏதோ கரும்பு திருடிட்டு கரும்பு ஓனர்கிட்ட மாட்டின மாதிரி ஒரு முழிப்பு. அது கூட பரவாயில்ல. ஆனா புண்ணாக்கு ரெண்டு டைம் தின்னுட்டு பெருமையா பேசின பாரு, உன்னை வாழ்த்துற நல்ல மாதிரியா அவன்.
<laughs>
விட ஒரு இல்ல, அதை விட நியூஸ் என்னன்னா புசு அதேதான். அதை விட ஒரு குட் நியூஸ் என்னன்னா, ஹாப்பி லவர் டேன்னு சொல்லிட்டு புசுக்கு உமா கொடுக்க சொன்னா எல்லாருக்கும் கொடுத்த பாரு, உன் பெருமையை பாராட்டு.
நான் தான் கொடுக்குறேன்.
என்ன மாமா, நீ நீ என் கனவுல ஒரு பாட்டிக்கு முத்தம் கொடுத்த. ஆனா ஏன் கொடுத்தேன்னு தான் எனக்கு தெரியல.
எங்க யாரையும் யாரையும் காணோம். மூணு பேர் மட்டும் இருக்கிறாங்க, ஆனா ஆளை யாரையும் காணோம். எங்க பாத்தியா, டூகெதர் போட்ட உடனே அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஓடிட்டாங்க. ஏமா புஸ் புசு புசும் காணோம், நம்ம ராஜாவும் காணோம். ஆஹ் ஓடிட்டாங்களா? மாமா நாம ரெண்டு பேரும் நாடோடிகள் படத்துல வர்ற மாதிரி செயின் கீன் எல்லாம் கையில கொடுத்து பஸ் ஏத்தி விடுவோம். வா போலாம். அக்கா ஸ்டக் ஆகுது அக்கா. டவர் பக்கம், டவர் பக்கம் வா, டவர் பக்கம் வா. நான் ட- ஏமா நான் ஹைவேல இருக்கிறேம்மா, டவர் எப்படிம்மா இல்லாம இருக்கும்? நான் இருக்கிறதே ஹைவேம்மா.
ஐபோன் வாங்கி கொடு கார்த்தி.
ஆஹா மாமா இப்பதாயா அழகா இருக்க, சிவாஜியும் பத்மினியும் நேர்ல பார்த்த மாதிரி.
சந்தோஷமா?
இப்பதான். ஆமா மாமா, இதுல சிவாஜி யாரு, பத்மினி யாரு? அது என்ன மாமா போ
கூட.
அது ஏன் அப்படிக்கிற? ஆ, ஆ. நல்லா தாடி எல்லாம் வச்சுட்டு குறுந்தாடி மாதிரியே தேங்காய் எல்லாம் மாட்டின மாதிரியே இருக்கிற மாமா. என்ன மாமா திருட்டு முழி முழிக்கிற? என்ன பண்ணுகிறாங்க?
பார்த்தேன், எங்கேயோ பார்த்தேன் நினைச்சேன். விஜய் டிவில ஒருத்தரு.
என்னது? என்ன மாமா ஒரு ரூபாய் வேணுமா?
ஓகே.
கையா அப்படி காட்டுன்னு கிடக்குற. ஒரு ரூபாய் வேணுமா? நான் அஞ்சு ரூபாய் தரேன். ஏய் எங்க மாமா வேட்டி எல்லாம் கட்டுறாரா? டேய் என்ன இந்த அக்கா இந்த மொழி முழிக்குது? மறுபடியும் புண்ணாக்கு வேணும்னு எதனா யோசனை பண்றியா? தரமாட்டாங்க தரமாட்டாங்க. என்ன நகத்தை கடிக்கிற? ஏமா புண்ணாக்கு பதில் நகத்தை கடிக்காதம்மா, நீ வேற.
மாட்டேங்குது.
என்னதே?
மெசேஜ் காட்டவே இல்ல.
யாருமே கமெண்ட் பண்ணலமா? ஏமா யாருமே கமெண்ட் பண்ணல, வேடிக்கை பார்த்துன்னுக்குறாங்க. நீ ஆள் மெசேஜ கூடாமா? ஆஹ் அவங்க அது ராஜாவும் புஷ்ஷும் லவ் பண்றதை யாரையும் எட்டி பார்த்துன்னு ஏழு பேரு, அதுலயும் ரெண்டு பேரும் ஓட்டாங்க பாத்தியா? அஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க.
சொல்லாதடா.
பிப்ரவரி பதினாலு.
அப்படிலாம்
ம், அந்த காதல் ஜோடி புதுசா லவ் பண்ண ஓடிடுச்சு. இந்த லைவ்ல இருக்கிற ரெண்டு ஜோடி நாளைக்கு எங்க டூர் போறீங்களோ யாருக்கு தெரியும்.
ஏன் அப்படியெல்லாம் பேசாத கார்த்தி. ஏன்டா
ஆமா, சீரியஸா பேசுறியா இல்ல காமெடியா பேசுறியா?
சீரியஸா பேச.
எனக்கு லவ்வர் இல்ல, நான் எவ்வளவு வேதனையில இருப்பேன். ஆ? நீ ஜோடியா போஸ்ட் குடுக்கறடி. ம், சிங்கிள் பசங்க மாமா, சாபம் சும்மா விடுமா?
உன்னை யாருக்கும் சிங்கிளா இருக்க சொன்னா கமிட் ஆக
ஆ? எம்மா மாமா, எம் ஆர் ராதா பேசுவாரு தெரியுமா? ம், இந்தி இந்தியாவுல கல்யாணம் எதுக்கு பண்றாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியுதுல மிஸ்டர் பிள்ளாய் அப்படின்னு வாரு. கல்யாணம் எதுக்கு பண்றாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியுதுல மிஸ்டர் கௌதம் பிள்ளாய், சொல்றத கேளு.
என்னடி பேசிட்டு
தலையில அடிச்சுக்கிறேன்.
இது ம்? போயிட்டு வரேன், கடைக்கு போயிட்டு
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னதானே எட்டு ரொட்டி தின்ன மாமா, மறுபடியும் பசிக்குதா உனக்கு?
வரேன்.
இந்த அக்காக்கு டூகெதர் போட்டா லைவ் ஸ்டெக் ஆகுதோ?
சரி, அது சுத்துது.
சரி, கொஞ்சம் தெம்பா புண்ணாக்கு சாப்பிட்டு வந்து பேசு, அப்பதான் எனர்ஜி ஸ்ட்ரென்த்தா இருக்கும். ஏ, ஒரு அது டூகெதர் போட்ட சரி, ஃபர்ஸ்ட் அப்டேட் பண்ணு, யூடியூப் அப்டேட் பண்ணு, பிளே ஸ்டோர்ல போய் அப்டேட் பண்ணு, அப்பதான் உனக்கு கிளியரா மெசேஜ் வரும்.
அப்படியா?
ஆமா, இப்ப புதுசு புதுசு
டூகெதர் லைவ் போட்டா
அது அப்டேட் புதுசா விட்டுருக்கான்னு நீ அப்டேட் பண்ணியிருந்திருக்க மாட்ட. அப்டேட் பண்ணியிருந்தீன்னா நீ லைவ் போடும் போது இங்க முன்னாடி லைட் செட்டிங்லாம் வரும். நீ லைட் ஆஃப் பண்ணிட்டா கூட பின்னாடி கலர் லைட் மாதிரி எரியும் பாரு.
சொல்ல வேணாம்.
போடா மாமா, கன்னத்துல போட்டுக்கோ, கன்னத்துல போட்டுக்கோ மாமா, மாமா கன்னத்துல போட்டுக்கோ மாமா, கன்னத்துல போடு.
உனக்கு என்ன பிடிக்கும்?
நான் எதுவும் வாங்கிட்டு வரேன்.
சரி, கட் பண்ணிட்டு நார்மல் வாக்கா. ஏக்கா,
நீ பேச
கட் பண்ணிட்டு நார்மல். கேக்குது கேக்குது. அது என்ன மாமா வாடா போடான்ற மாமா கணத்துல போட்டுக்கோ. கணத்துல.
பேசுறப்ப நீ பேசுறப்ப நான் பேசக்கூடாது. அப்படி பேசுனாதான் இதுல கரெக்டா வருது.
மௌன விரதம், பேசக்கூடாது. You continue. பாத்தியா, நம்மெல்லாம் கொ- மாமா நம்ம குரங்கு ஃபேமிலி மாமா, அதான் இப்படி இருக்குங்க. கரெக்ட், அடிச்சுக்கோ. அஹ்? சரி, நாம ரெண்டு பேரும் கிங்காங் லிஸ்ட்ல போயிடுவோம். மாசி அக்கா எந்த லிஸ்ட்னு தெரியலையா? அலாவுதீன் லிஸ்ட். ம். ஆமா, ஸ்டக் ஆகுது. கட் பண்ணி நார்மல் லைன் நார்மலா வரியா? கீழே ஒருத்தர் அழுந்துகிட்டு கிடக்குறாரு, ஏன்னு தெரியல.
ஒய்யா
யாரு?
பாலா சிவா. ஏதோ ஒன் ஏதோ ஒண்ணு அழுத்தி விட்டு மேல தலைக்கு மேல ஏதோ வச்சு கான்டாக்ட்.
என்னமே.